நியாயமா பேசுங்க, தெளிவா பேசுங்க அப்படின்னு சினிமா ரிவ்யூவரா இருந்து பரிணாம வளர்ச்சி, சாரி பண வளர்ச்சினால அரசியல் ரிவ்யூவரா ஆனவர் கேட்டிருக்காரு. நீங்க கரூர் சம்பவத்துக்கு போயிருக்கீங்க, வெளியில வரும்போது அழுகாம வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. ஒருவேளை நான் சிரிச்சுக்கிட்டே வந்திருக்கணும் போல. ஏன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை பத்தி பிரஸ் பீப்புள் கேட்கும்போது இந்த சினிமா ரிவ்யூவர், சாரி அரசியல் ரிவ்யூவரோட மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே நான் அதை டிவி பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நானும் பதில் சொல்லியிருந்திருக்கணும் போல. சரி விடுங்க. அடுத்தது கள்ளக்குறிச்சி சம்பவத்தையும் ஒரு கட்சி தலைவரை பார்க்க வந்து கூட்ட நெரிசல்னால ஒருத்தங்களுக்கு மேல ஒருத்தங்க விழுந்து இறந்ததையும் எப்படி ஒப்பிடுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சி சம்பவத்துல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னு கேக்குறாங்க. இவங்களே தான் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு அரசு நிவாரண நிதி கொடுக்கும் போது கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு எல்லாம் எதுக்கு வந்துட்டு நிவாரண நிதி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நல்லா பாத்துக்கோங்க, யாரு தெளிவா பேசணும் யாரு தெளிவா பேசுறாங்க அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாம எதுவும் ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க, விசாரணை கமிஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நீங்க எதுக்கு ஜட்ஜ் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே கேள்வியை தான் நானும் திருப்பி கேட்கிறேன். நீங்க எதுக்கு விஜய்க்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியிடுறீங்க? அது மட்டும் இல்லாம உங்க மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர் தான் சொல்லியிருக்காரு, இது திமுகவோட சதிதான், திமுக தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எதுக்கு ஜட்ஜ் பண்றீங்க அப்படிங்கறதான் என்னோட கேள்வி.